பாருங்கள், நான் ஒரு கப்பு சர்க்கரை கொட்டி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு கப் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் இதிலே போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். நம்ம எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமே அந்த கப்லேயே ரெண்டு கப்பு மைதா எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே எந்த கப்பில் எடுத்தோம் சர்க்கரை அதே கப்பில் ரெண்டு கப்பு மைதா எடுத்துக்கணும். நம்ம சர்க்கரை எடுத்த கப்புலேயே ஒரு கப்பு நெய் எடுத்துக்கிட்டோம். நல்லா நெய் காயிட்டும், நல்லாலாம் கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம இதில் இந்த மைதாவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. நெய் பிடிக்காதீங்க, வாசம் வராத எண்ணெய் ஆயிலில் கூட செஞ்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வச்சு சிம்மிலேயே வச்சு நம்ம ஓரளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். இது நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஒன்று கலந்து இப்படி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு, கை பொ பொறுக்கிற சூடு தான் இருக்குது. இப்போ நம்ம கையிலேயே சர்க்கரை பொடியெல்லாம் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் கொட்டி கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்தாச்சு. எடுத்து பிடிச்சா இப்படி வரணும் கையில். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் வந்துருச்சு, கரெக்டாக போச்சு. இப்போ நாம் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு தட்டை எடுத்து வச்சு இதில் நான் நெய் போட்டிருக்கிறேன். தடவி வச்சு எல்லாம் சேர்த்து கலந்து அழுத்து விட்டுறலாம்.
ஒரே ஈவனாக வர மாதிரி எல்லாம் தட்டி விட்டுறலாம். பாருங்கள், இப்படி நெய்யா இல்லை எண்ணெயா ஏதாவது ஒன்று அப்படி கப்பில் தடவிட்டு இப்போ நம்ம இதில் வச்சு அழுத்தம் கொடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணலாம். பாருங்கள், இப்படி பீஸ் பீஸாக இப்படி எடுத்து வச்சிடலாம்.